ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. பணக்கார கடவுள் என போற்றப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் குபேரன் என்பதால் குபேரரை வழிபடுவது சிறப்பானதாகும். கையில் பண மூட்டையுடனும் நகைகளுடனும் இருக்கும் குபேரரை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது அனைவரும் அறிந்ததுதான். அதனால் குபேரரை எப்படி வழிபட்டால் வீட்டில் வற்றாமல் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதை நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தேவியை குறிப்பிடுகின்றோம். செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வணங்கும் போது அவருடைய பரிபூர்ண அருளை பெற்ற குபேரரையும் வழிபடுவதால் நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொன் பொருள் என அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமையாகும். அதாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய நாளை போன்று வியாழக்கிழமை குபேரனை வழிபடுவதற்குரிய நாளாகும். வியாழக்கிழமை என்று அதிகாலையில எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு வாசல்ல பச்சரிசி மாவுல கோலம் போடணும். நிலைவாசல்ல சந்தனம் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டின் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் இருப்பதால் குபேரர் பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரையை நெய்வேத்தியமாக படைக்கலாம். கண்ணனை போல் குபேரனுக்கு மிகவும் பிடித்தமான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவலாகும். அதனால் குபேரனுக்கு அவலை படைத்து வழிபட்டால் அவரது அருள் பரிபூரணமாக கிடைத்து குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.